இசையமைப்பாளர் ஏ ஆர் ரகுமான் மெழுகுவர்த்தி வெளிச்சத்துல கம்போஸ் பண்ணும் வித்தியாசமான பழக்கம் கொண்டவர் அப்படின்னு பேசியிருக்காரு ஜாவத் அக்தர். ரகுமான் கொஞ்சம் வித்தியாசமான மனிதர். அவர் இசையமைக்கும் விதமும் அப்படித்தான் இருக்கும். ஒரு முறை நான் அவரது ஸ்டுடியோவிற்கு பாடல் கம்போசிங்காக போயிருந்தேன். எல்லா லைட்டையும் ஆஃப் செய்துவிட்டு இருட்டில் மெழுகுவர்த்தியை மட்டும் ஏற்றி அந்த வெளிச்சத்துல அமர்ந்து பாடல் கம்போஸ் பண்ணாரு. எனக்கு இது புதிதாகவும் வித்தியாசமாகவும் இருந்துச்சு. ஒரு நாள் அவருடன் நெருக்கமாக பேசிக் கொண்டிருக்கும் போது இது பற்றி ரஹ்மானிடம் கேட்டேன். அதற்கு அவர், இந்த ஸ்டுடியோல இருக்கும் எல்லா இசை கருவிகளும் மற்றவையும் எந்திரங்கள். எந்திரங்களால் இந்த அறை நிரம்பி இருப்பது ஒரு விதமான செயற்கை தன்மையை ஏற்படுத்துகிறது. இதனால் இயற்கையை கொஞ்சமேனும் உணர்ந்து இந்த செயற்கை தன்மையை போக்குவதற்காக நான் இப்படி மெழுகுவர்த்திகளை ஏற்றி அதன் வெளிச்சத்தில் இசையமைப்பேன் என கூறினார். மேலும் ரஹ்மானிடம் நான், என்னை போன்ற தயாரிப்பாளர்கள், பாடலாசிரியர்கள் இசை பற்றி ஏதும் தெரியாமலே ஏதாவது ஐடியா சொல்வது, இப்படி வேண்டும் அப்படி வேண்டும் என்று இசை பற்றி பேசி பாடல்களை கேட்டு வாங்குவோம். அவர் எங்களுடைய இசை அறிவற்ற அறிவுகளை எல்லாம் பொறுமையாக கேட்டுக்கொண்டு எங்களிடம் மனதை அறிந்து இசையமைத்து கொடுப்பார். நான் மட்டும் ஒரு வேலையை செய்தால் அது ஒரு மாதிரியான படைப்பாகவே இருக்கும். மற்றவர்களின் அறிவுரையை கேட்கும் போது பிறரின் ஐடியாக்களையும் கேட்டு இசையமைத்தால் புது புது படைப்புகள் உருவாகும் என கூறினார். இந்த இரண்டு விஷயங்களும் என்னை மிகவும் பாதித்தது. அவரிடமிருந்து நிறைய கற்றுக்கொண்டிருக்கிறேன். அதில் இவை மிக முக்கியமானது என்று ரஹ்மான் குறித்து நெகிழ்ச்சியாக பேசியிருக்கிறார் ஜாவத் அக்தர்.